அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நாம் தினமும் காலையில தூங்கி எழுந்ததும் எந்த மாதிரியான பொருட்களை பார்த்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நாம் தூங்கி எழுந்ததும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய சில பொருட்களை பார்க்க வேண்டும். அந்த பொருட்களை பார்ப்பதால் நம் வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் தீரும் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். நீங்க காலையில தினமும் தூங்கி எழுந்ததும் சாமி படங்களை பாருங்க. சாமி படங்களை பார்ப்பதால் எந்த ஒரு தீங்கும் ஏற்படாத நாளாக உங்களுக்கு இருக்கும். அதே போல சாமி படங்களை நீங்க பார்ப்பதால அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்றும் கூறுகிறார்கள். அது மட்டும் இல்லாம நன்மை உண்டாகும் என்றும் நம்பப்படுகிறது. அடுத்து நீங்க காலையில் தூங்கி எழுந்தவுடன் சூரிய உதயத்தை பாருங்க. சூரிய உதயத்தை பார்ப்பதால அதிர்ஷ்டம் கிடைக்கும், வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் தீர்ந்து நன்மை உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அடுத்து எல்லோருடைய வாழ்விலும் பார்த்தீங்கன்னா நேரம் என்பது இன்றியமையாத ஒன்றாக கூறப்படுகிறது. நேரத்தை வீணடிக்க கூடாது என்று கூறுவார்கள். நிற்காமல் ஓடிக்கொண்டிருப்பது கடிகாரம்தான். நிற்காமல் சுற்றி கொண்டிருக்கும் கடிகாரத்தை நாம் தூங்கி எழுந்ததும் பார்ப்பதால அதை போல நாமும் நம் வாழ்க்கையில முன்னேற முடியும், அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். அடுத்து நீங்க தூங்கி எழுந்ததும் கண்ணாடி பார்க்கலாம். கண்ணாடி பார்ப்பதால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா கண்ணாடிய தெய்வ சக்தி கொண்ட ஒரு பொருள் என்றே சொல்லலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நல்ல நிகழ்ச்சிகள்ல கொடுக்கப்படும் மங்கள பொருட்களுடன் கண்ணாடியும் கொடுப்பாங்க. அது நீங்களும் பார்த்திருப்பீங்க. காலை எழுந்ததும் கண்ணாடி பார்ப்பதால நம் மனதில் உள்ள தீய எண்ணங்கள் நீங்கி நல்ல எண்ணங்களை கொடுக்கிறது. அதனால காலையில எழுந்ததும் கண்ணாடி பார்ப்பது நல்லது. அதோடு உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்து நீங்க தூங்கி எழுந்ததும் நறுமணமிக்க மலர்களை பாருங்க. மலர்களை நீங்க பார்ப்பதால லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். மணமிக்க மலர்களை பார்ப்பது வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கும். ஸோ தினமும் காலையில தூங்கி எழுந்ததும் இந்த மாதிரி பொருட்களில் ஏதாவது ஒன்றை தினமும் பாருங்க. நிச்சயமாக உங்க வாழ்வில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். மகிழ்ச்சியும் செல்வ வளமும் பெருகும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.